ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி எம்முள்ளே இருந்து என்னை பேச வைக்கட்டும். மகாகணபதியோடைய மாதா மகாசக்தி. எல்லோருமே ஒரு சந்தோஷமாக தெம்பா இருக்கணும்னா என்ன கேட்பாங்க? சக்தி வேணும். சக்தி அதாவது நம்ம டயர்டாக இருக்குது. சில சமயம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் டயர்டாக இருக்குது. அந்த டயர்டை போகணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக என்ன நமக்கு வேணும் அப்படின்னா சக்தி வேணும். அந்த சக்தி அப்படின்றத அதோடைய உருவமாக அம்சமாக அம்பாள் பார்வதி எல்லா இடத்துலையுமே, எல்லா தேசத்துலேயுமே, எல்லா லோகத்திலையுமே, எல்லா இடத்துலையுமே, எல்லா நாட்டிலையுமே பல பல ரூபங்கள்ல பல பல பெயர்கள்ல சாதிச்சுட்டு இருக்கா. எல்லோருக்கும் தர்சனம் கொடுத்துட்டுருக்கா, அருள் கடாட்சம் கொடுத்துட்டுருக்கா. மிக மிக அற்புதமான தர்சனங்கள்லாம் கொடுத்துட்டுருக்கா. இப்போ நாம் இன்னைக்கு பார்க்க போகிற உபன்யாசம் வடிவுடை அம்பாள். இந்த வடிவுடை அம்பாள் அப்படின்ற அம்மன், வடிவுடை அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்பாள் எங்கே இருக்கார், இந்த அம்பாளுடைய சந்நிதி எங்கே, கோவில் எங்கே அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வட சென்னையிலே திருவொற்றியூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. திருவொற்றியூர்ல தேரடி பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவார். அந்த தேரடி பஸ் ஸ்டாப்பில் அங்கே இறங்கினா அங்கே பக்கத்திலேயே தான் இந்த கோவில் இருக்குது. புராதான கோவில், ரொம்ப ரொம்ப பழங்காலத்து கோவில், ரொம்ப சக்தியான கோயில், அவ்வளோ ஒரு அற்புதமான கோவில். பொதுவாக நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லும்போது உங்களுக்கு அவகாசம் இருக்கும்போது வாங்கோன்னு சொல்லுவேன். இப்போ நான் அப்படி சொல்ல மாட்டேன். நீங்களே சீக்கிரம் இந்த கோவிலுக்கு வரணும்னு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் டைரியிலையோ இல்லை லேப்டாப்பில் உங்கள் கேலண்டர்லேயோ மொபைலில் உங்கள் கேலண்டர்லேயோ குறிச்சிக்கோங்க. உங்கள் ஆற்று மனுஷா கிட்ட சொல்லி இத்தனை தேதி நம்ம இந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு சீக்கிரம் போயிட்டு வாங்க, சீக்கிரமாகவே வாங்கோ அந்த கோயிலுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் எந்தெந்த கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டுருக்கீங்களோ அத்தனை கோவிலையும் அந்த ஒரு இடத்துல நீங்கள் சேவிக்கலாம். அந்த ஒரே இடத்துல அத்தனை பேரையும் சேவிக்கலாம். நீங்கள் அந்த தெருவழியாக வரும்போது முதல்ல நீங்கள் அங்கே யாரை பார்ப்பேளுங்க அப்படின்னா, லெஃப்ட் ஹேண்ட் சைடு, இடது கை பக்கத்தில் கோவிலுக்கு முன்னால் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தேன்னா அங்கே ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர், ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர் இருக்கார். தட்சிணாமூர்த்தி சுவாமி இருக்காருங்க. அதே கோவிலில் தட்சிணாமூர்த்தி சுவாமி இருக்கார். முதல்ல உள்ள அங்கே போய் ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர் அவரை தரிசனம் பண்ணிண்டு, பக்கத்திலேயே முருகர் சந்நிதி, அவரையும் தரிசனம் பண்ணிண்டு, மத்தியிலே தட்சிணாமூர்த்தி சுவாமி இருக்கார். நல்ல பிரம்மாண்ட ரூபம். அந்த சுவாமியே நமஸ்காரம் பண்ணிண்டு பிரார்த்தனை பண்ணிண்டு முடிஞ்சால் எலுமிச்சம்பழம் வாங்கிண்டு அங்கே கோவிலில் கொடுத்து அவ சுவாமியோடைய பாதத்தில் வச்சு உங்கள் ஆற்றுல கொண்டு போய் நீங்கள் வச்சுட்டேன்னா அவ்வளோ விசேஷம். ஞானம், யார் யாருக்கெல்லாம் படிப்பு ஞாபக சக்தி இல்லையோ எல்லாம் நல்லா இருக்கும். அற்புதமான கோவில், ரொம்ப அற்புதமான கோயில். சின்ன கோவில் தான், ரொம்ப அற்புதமான கோயில். அதை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமாகத்தான் நாம் இங்கே வடிவுடையம்மன் கோயிலுக்கு வரப்போகிறோம், பார்க்க போகிறோம். தியாகராஜ சுவாமி சமேத அங்கே வடிவுடையம்மன் இருப்பாருங்க. அந்த கோவில் கோபுரம் பார்த்தேன்னா நல்ல பெரிய கோபுரம். அந்த பெரிய கோபுரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டு நாம் உள்ள பிரவேசம் பண்ணுறோம், உள்ளே நுழையிறோம். உள்ளே நுழைஞ்ச உடனே ஃபுல்லாக எல்லா இடமும் மணலாலே அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். கால் இந்த பாதரட்சைன்னு சொல்லக்கூடிய செருப்பை வாசலில் விட்டுட்டு வரும்போது கால் அந்த மண்ணில் படும்போது அவ்வளோ சுகமாக இருக்கும். ஒரு சாயந்தர நேரத்தில் போனேன்னா உங்களுக்கு சுகமாக இருக்கும். மத்தியான நேரத்தில் போனேன்னா பிரதட்சணம் பண்ணுறதுக்கு சிரமப்படுவேன். வெயில் இல்லை, வெயிலுக்கு முன்னால் காலை வேளையில பார்த்து சேவிச்சுட்டு வந்துடலாம். உள்ளே போய் நேராக போய் பார்க்கும்போதே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அங்கே விநாயகர் இருப்பார். நல்ல பிரம்மாண்ட ரூபத்திலே கணபதியை தரிசனம் பண்ணிட்டு பக்கத்திலே முருகப்பெருமான் இருப்பார். முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ணிண்டு ஒரு லிங்கமூர்த்தி இருப்பார். அந்த லிங்கமூர்த்தியையும் தரிசனம் பண்ணிண்டு அப்படியே பிரதட்சணமாக நம்ம வர ஆரம்பிக்கிறோம். அப்படி பிரதட்சணமாக வர ஆரம்பிக்கும் போது சூரியன், சந்திரன் இவாலாம் இருப்பா. அவாலெல்லாம் தர்சனம் பண்ணிக்கிறோம். அப்படியே தர்சனம் பண்ணிட்டு அப்படி வரும்போது 27 நட்சத்திரங்கள், அதுக்கு 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான சிவலிங்கம், ஒவ்வொரு 27 நட்சத்திரத்துக்கு உண்டான அஸ்வினி நட்சத்திரத்தில் ஆரம்பித்து ரேவதி நட்சத்திரம் வரையும் 27 நட்சத்திரத்துக்கும் உண்டான சிவலிங்க மூர்த்திகள்லாம் இருப்பா. நீங்கள் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருப்பேன், எல்லாரையுமே தரிசனம் பண்ணுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ற அங்கே லிங்கமூர்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, அங்கே இருந்து மானசீகமாக அங்கே இருந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் செஞ்சுக்கோங்க. நல்லபடியாக உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் ரொம்ப அற்புதமாக நடக்கும். அதெல்லாம் அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வரும்போது உடனே இங்கே ரெண்டு பக்கமாக இப்போ குறுக்க நெடுக்கமாக வரணும். அப்போ இங்கே இந்த பக்கம் வரும்போது இப்படி இங்கே உள்ள உள்ள வரும்போது அங்கே சுயம்பு ஆதிபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு சந்நிதி இருக்கு. அந்த ஆதிபுரீஸ்வரரை தரிசனம் பண்ணுறோம். ஃபுல்லாக கவச்சத்தாலே, வெள்ளி கவச்சத்தாலே கவச்சம் சார்த்தி வச்சிருப்பா. அந்த சிவலிங்க மூர்த்தியை தரிசனம் பண்ணுறோம். மார்கழி மாதத்திலே ஒரு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு தான் அந்த கவச்சத்தை எடுத்து அதுக்கு உண்டான மருந்துகள் சிலதெல்லாம் சார்த்தி பவர் நல்லா ஏற்றி ரொம்ப அற்புதமாக இருக்கும். அன்னைக்கு குறிப்பாக நீங்கள் அந்த பக்கம் மார்கழி மாதத்துல ஒரு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு பண்ணுறா. அது எப்போன்றது நீங்கள் அந்த கோயிலோட தொடர்பு கொள்ளும்போது அவள் எத்தனாம் தேதின்னு சொல்லுவாள். மார்கழி 4ஆம் தேதியோ 5ஆம் தேதியோ தமிழில். அப்போது அங்கே போகும்போது அந்த முடிஞ்ச உடனே அங்கே அந்த மருந்து உங்களுக்கு கொடுப்பா. நெத்திக்கிட்டுன்னு வரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் ரக்ஷை. அதுக்கப்புறமா அப்படியே வரும், பிரதட்சிணமாக சேவிச்சுட்டு வரோம், தியாகராஜரை தரிசனம் பண்ணுறோம். அதுக்கப்புறமா அப்படியே வெளியே வரும்போது இடது கை பக்கம் பார்த்தேன்னா ஒரு பெரிய லிங்கம், ஆகாச லிங்கம் அப்படின்னு ஒரு லிங்கம் மூர்த்தி. அந்த லிங்கமூர்த்தியை மானசீகமாக அங்கேயே நின்று நல்லபடியாக தரிசனம் பண்ணுறோம். அந்த லிங்கம் என்ன அப்படின்னா அப்படியே வளர்ந்துட்டே வரதான். அப்படியே வளர்ந்துட்டே வரும்போது ரொம்ப ஒசரக்க போயிடுத்துன்னா ரொம்ப சங்கடமாகிடும், லோகத்துக்கு சங்கடமாயிடும். அப்படின்றதுனாலே ஆதிசங்கரர் அந்த லிங்கத்துக்கு மேலே கையை வச்சு ஜபம் பண்ணாரா. சுவாமி அந்த இடத்துல அப்படியே நின்றுட்டு இருக்க, மேலே இன்னும் ஒசரமாகலை, அப்படியே தான் இருக்க. ஆனால் பவர்னா பவர், அப்படி ஒரு அற்புதமான சக்தி. அந்த இடத்துல நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக அப்படியே நம்ம ஒவ்வொரு லிங்கமாக பார்க்க சேவிச்சுட்டு வரோம்.
மதுரை சொக்கநாதர் லிங்கம், மதுரை கோயிலுக்கு போகும்போது அங்கே லிங்கமூர்த்தி இருப்பார் இல்லையா, அவரை தரிசனம் பண்ணுறோம். அடுத்தது திருக்காளஹஸ்தி காளஹஸ்தீஸ்வரரை தரிசனம் பண்ணுறோம். அடுத்தபடியாக ஒவ்வொரு இடமுமே ராமேஸ்வரத்தில் இருக்கிற லிங்கமூர்த்தியை ராமநாத சுவாமி அவரை தரிசனம் பண்ணுறோம். சிதம்பரம் நடராஜ சுவாமி அவரை அங்கே தரிசனம் பண்ணுறோம். எல்லா இடத்துலையுமே அங்கே பேரே போட்டிருப்பா, சிதம்பரம், ராமேஸ்வரம், காசி, காசி விஸ்வநாதர் எல்லாமே போட்டிருப்பா. அந்த லிங்கம் அந்த ஒரு கோயிலுக்குள்ளே போயாச்சுனாலே இருந்த ஒரு கொஞ்ச நேரத்திலேயே நாம் காசிக்கு போயிட்டு வந்துடலாம், ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்துடலாம், சிதம்பரத்துக்கு போயிட்டு வந்துடலாம், திருக்காளஹஸ்தி போயிட்டு வந்துடலாம், எல்லா இடத்துக்குமே போயிட்டு வந்துடலாம். எங்கெங்கெல்லாம் சிவலிங்கம் கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லா மூர்த்தியுமே அங்கே ஒரே நேரத்திலேயே அப்படியே தரிசனம் பண்ணிட்டு அப்படியே அற்புதமான தரிசனம் ஒவ்வொரு தரிசனமாக பண்ணுறோம். பக்கத்தில் இந்த பக்கம் கோமாதா பசுமாடுகள்லாம் நிறைய இருக்குது. அந்த பசுமாடுகளுக்கு முடிஞ்சால் நீங்கள் அகத்திக்கீரையோ அது மாதிரி அருகம்புல்லோ வாங்கி கொடுக்கலாம் ஆகாரத்துக்கு. அதை கொடுத்தா நீங்களே உங்கள் கையால் கொடுக்கலாம், நல்ல புண்ணியம். 30 முக்கோடி தேவர்கள் இருக்கா பசுமாடில், அதனால் அது ரொம்ப ரொம்ப புண்ணியம். கோதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம், பசுமாட்டுக்கு ஆகாரம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அது நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறமா அப்படியே சேவிச்சுன்னு வர, அப்படியே சேவிச்சுன்னு வரும்போது தாயார் மற்ற க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தாயாரையுமே நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம், பண்ணிட்டு வரோம். எல்லா தாயார்களையும் தரிசனம் பண்ணிகிட்டே வரோம். அப்படியே ஆதிசங்கரர் அவருடைய சிலையும் அங்கே இருக்குது. அந்த ஆதிசங்கரரை தரிசனம் பண்ணுறோம். அதுக்கப்புறமா வட்டப்பாறை அம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு அம்பாள் சந்நிதி அங்கே இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டேன்னா, எல்லோருக்குமே கண்ணகி தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே. சிலப்பதிகாரம் பாடம் படிச்சுட்டு இருந்த போது கண்ணகி, கோவலன் இந்த கதையெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போது நாட்டு ராஜா அவர் வந்து ஒரு தப்பான தீர்ப்பை சொல்லிட்டார், அதனாலே தன்னுடைய கணவர் கோவலன் வந்து இறந்துடுறார் அப்படின்னு சொல்லி கோவப்படுறார் கண்ணகி. கோவப்பட்டு கண்ணகியார் அப்படின்னா அம்பாளோடைய அம்சம்தான், அப்படியே நான் மதுரையை எரிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி மதுரையை எரிச்சிட்டு அதுக்கப்புறமா நேராக அப்படியே ஒவ்வொரு இடமா வரா. வரும்போது ரொம்ப கோபத்தோட சென்னைக்கு வரா. சென்னைக்கு இந்த இடத்துல இந்த கோவிலில் இந்த இடத்துக்கு கோபத்தில் இந்த கண்ணகி வந்திருக்கா. அப்போது இந்த விஷயம் தெரிஞ்ச ஆதிசங்கரர் அந்த இடத்துல அங்கே சஞ்சாரமாக வந்துட்டுருக்கார். அப்படி சஞ்சாரமாக வந்திருந்த போது கோபமா கண்ணகி வந்துட்டுருக்கா அப்படிலாம் சொன்ன உடனே அங்கே அந்த கண்ணகியே அப்படியே அவ கோபத்தில் இருக்கும்போது அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு கிணத்துல அவளை அப்படி உள்ள மூடி கதவை மூடிடுறார். ஒரு பாறை எடுத்து மூடிடுறார். அதுதான் அங்கே வட்டப்பாறை அம்மன்னு பேர். அந்த வட்டப்பாறை அம்மன் அதுக்கப்புறமா அங்கே எல்லாம் பூஜை புனஸ்காரம்லாம் நடந்துட்டுருக்கு, அமோகமாக நடக்கிறது. அந்த வட்டப்பாறை அம்மன் சந்நிதிக்கு நேர் எதிர்த்தா போல பார்த்தீங்கன்னா வளர்காளி அம்மன் அப்படின்னு இருப்பா. வட்டப்பாறை அம்மன் இங்கே இருக்கும், இந்த இடத்துல வளர்காளி அம்மன், வளர்காளி அம்மன் அப்படின்னு இருக்கும். அந்த வளர்காளி அம்மனை தரிசனம் பண்ணலாம். அங்கே அம்மன் வளர்ந்துட்டே வர, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டே வர, அங்கே முகம் பார்க்கும்போது அடிக்கடி போயிட்டு வரவாளுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு வசதியான க்ஷேத்திரம். அந்த தரிசனம் எல்லாம் முடிச்சுண்டு அப்படியே நாம் அங்கே புன்னைவனநாதர் கோவில் இருக்குது, சந்நிதி இருக்குது, காலபைரவர் சந்நிதி இருக்குது. அப்படியே புன்னைவனநாதர், காலபைரவர், இங்கே பரமேஸ்வரர் அவருடைய சந்நிதி எல்லாத்தையுமே நாம் சேவிச்சுண்டு அங்கே வரும்போது அங்கே கோவில் பிரகாரத்துக்குள்ளே வடிவுடையம்மன் அவருடைய சந்நிதிக்கு உள்ளே பிரவேசமாகிறோம். அந்த உள்ள சந்நிதிக்குள்ள பிரவேசமான உடனே அங்கே வந்து ஒரு சக்தி தெரியுது. நல்லாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உள்ள அந்த ஒரு ஆகர்ஷண சக்தி நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த உள்ளுக்குள்ளே அந்த கோயில் உள்ள நுழைஞ்சோடனே கிடைக்கும். இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நேராக அங்கே போய் அந்த அம்பாளை நின்ற கோலத்திலே இந்த வடிவுடையம்மன் அழகாக காட்சி கொடுத்துட்டுருக்கா. இப்படி காட்சி கொடுத்துட்டுருக்கா. இந்த தரிசனத்தை நாம் அங்கே சேவிச்சுட்டு இருக்கோம். அங்கே சேவிச்சு அங்கே சில பேர் பார்த்தீங்கன்னா பக்தியாலே பாட்டுக்களும் பாடின்னு இருப்பா. கண்ணீர் மல்க அப்படியே பாட்டுக்கள்லாம் பாடின்னு இருப்பா. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும் அந்த கோவில். அங்கே கொடுக்குற குங்குமம் ரொம்ப சக்தி வாய்ந்த குங்குமம். அதை எல்லாம் வாங்கிட்டு அப்படியே சுவாமியை சேவிச்சுட்டு இப்படியே வரும்போது அங்கே பல ரிஷிகளுடைய இதெல்லாம் இருக்குது, மூர்த்திகள்லாம். அவரெல்லாம் சேவிச்சுண்டு லிங்கமூர்த்தி எல்லாம் சேவிச்சுண்டு உள்ளே அப்படியே வெளியே வரோம். வெளியே வரும்போது அங்கே உற்சவர் வடிவுடையம்மன் இருக்கார். நவராத்திரி போது அலங்காரம் பண்ணுற மாதிரி இங்கேயும் சுவாமிக்கு தினமுமே அலங்காரம், உற்சவர் ரொம்ப அற்புதமாக சேவை கொடுத்துட்டுருக்கா. அந்த இதை வாங்கிட்டு சேவை பிரசாதத்தையும் வாங்கிட்டு நாம் அங்கேருந்து சேவிச்சுட்டு வரோம். அங்கே அற்புதமாக தர்சனம், திவ்ய தர்சனம், அற்புதமான இந்த திவ்யமான தரிசனத்தை சேவிச்சுட்டு நாம் கொஞ்ச நேரம் அந்த இடத்துல உட்கார்றோம். ஒரு ஃபவுண்டன் மாதிரி அங்கே இப்போது தற்சமயம் ஏற்பாடு பண்ணியிருக்கா. ரொம்ப கலர் கலரான பல்பு வச்சு நிறைய ஜலங்கள்லாம் ஜலத்தில் நிறைய இதுவாக இருக்குது. எல்லாம் நிறைய பேர் இப்போ அங்கேயும் பார்த்துட்டு இருக்கா. கச்சேரிகள் நடக்கும். ஒரு பெரிய ஆடிட்டோரியம் மாதிரி இருக்குது. அந்த ஆடிட்டோரியம்லேயே பிரகாரத்திலேயே உள்ள ஆடிட்டோரியம் இருக்குது. அங்கே பரதநாட்டியம் நடக்கும், பஜனை நடக்கும், கச்சேரிகள்லாம் நடக்கும். எல்லாம் இருந்து சில பேர் அங்கே திருவொற்றியூரில் இருக்கிற வாசிகள்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவா. அவாலாம் அந்த ஈவினிங் நேரத்தில் அவள் அங்கே சுவாமியை தரிசனம் முடிச்சுட்டு இதெல்லாம் உட்காந்துட்டு இருப்பா. அவ்வளோ ஒரு தினமும் அங்கே பார்க்கக்கூடிய இடம். உங்களால் எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்போல்லாம் நீங்கள் அங்கே வந்து தரிசனம் பண்ணலாம். ஒரு தடவை நீங்கள் அங்கே வந்துட்டேல் வந்து பார்த்துட்டேல்னா திருப்பியும் திருப்பியும் நம்ம வடிவுடையம்மன் கோயிலுக்கு வந்து சேவிக்கணும் அப்படின்னு தோணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த திவ்ய க்ஷேத்திரத்தை பற்றி அடியேனுக்கு இந்த நேரத்திலே இந்த VALAM THARUM VASHISTAR YouTube மூலமாக சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அத்தனை பேருக்கும் இந்த ஸ்ரீ வடிவுடையம்மன் சகல கடாட்சமும் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கவும், உங்கள் ஆற்றுல இருக்கிற யார் யாரெல்லாம் இன்னும் கல்யாணமாகாமல் இருக்காளோ அவளுக்கெல்லாம் சீக்கிரம் கல்யாணமாகவும், சீக்கிரமாக சந்தான வம்ச அபிவிருத்தி ஏற்படவும், யாருக்கெல்லாம் இன்னும் வேலை கிடைக்கலையோ அவளுக்கெல்லாம் வேலை கிடைச்சும், சகல வியாதி வெட்க இல்லாமல் மனசு சந்தோஷமாக எல்லோரும் நல்லபடியாக இருக்க அந்த ஸ்ரீ வடிவுடையம்மன் சகல பரிபூர்ண அனுகிரகத்தையும் கொடுப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபன்யாசத்தை அடியேன் பூர்த்தி செஞ்சுக்கிறோம்.